T20 கிரிக்கெட்டுக்கு என்று ஒரு வீரரை அளவெடுத்து தைத்தால் எப்படி இருக்கும்? எதிரிகளை துவம்சம் செய்ய ரெட் சிப்பை பொருத்திய சிட்டி ரோபோட் தான் இந்த பொல்லார்ட். எதிரணி ரசிகர்கள் நமக்கு இப்படி ஒரு வீரர் இல்லையே என்று ஏங்க வைப்பார். வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட் அணியின் மிக சிறந்த ஆல்ரவுண்டர்களில் ஒருவராகவும் T20 கிரிக்கெட்டின் முன்னணி வீரர்களில் ஒருவராகவும் திகழ்ந்தவர். அவரது அதிரடி பேட்டிங், துல்லியமான பந்துவீச்சு, அசாதாரணமான ஃபீல்டிங் மற்றும் கேப்டன்சி என ஆட்டி படைத்தவர்தான் இந்த kieron pollard. IPL மற்றும் உலகெங்கிலும் நடக்கும் T20 லீக்குகளில் அவரது ஆதிக்கம் அவரை ஒரு உலகளாவிய கிரிக்கெட் நட்சத்திரமாக உயர்த்தியது. Kieron Adrian Pollard 1987ஆம் ஆண்டு மே 12ஆம் தேதி வெஸ்ட் இண்டீஸின் ட்ரினிடாட் மற்றும் டொபகோவில் உள்ள டக்காரிகுவாவில் பிறந்தார். அவரது குடும்பம் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய நிலையில் இருந்தது. மேலும் அவரது தாயார் தனியாக குடும்பத்தை வளர்த்தார். இந்த சவாலான சூழலில் வளர்ந்த பொல்லார்ட் இளம் வயதிலேயே கிரிக்கெட் மீது ஆர்வம் கொண்டார். உள்ளூர் தெருக்களில் கிரிக்கெட் விளையாடிய இவர் தனது இயல்பான திறமையால் கவனத்தை ஈர்த்தார். பொல்லார்ட்டின் உயரமான உடலமைப்பு, வலிமையான தோள்கள் மற்றும் வேகமான கைகள் அவரை ஒரு இயற்கையான ஆல்ரவுண்டராக மாற்றியது. அவரது பள்ளி மற்றும் உள்ளூர் கிளப் கிரிக்கெட்டில் சிறந்து விளங்கினார். மேலும் விரைவில் ட்ரினிடாட் மற்றும் டொபகோவின் இளையோர் அணிகளில் இடம் பிடித்தார். 2007ஆம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்ற உலகக்கோப்பையில் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்காக ஒருநாள் கிரிக்கெட்டில் அறிமுகமானார். அவருக்கு அப்போது வயது 19 மட்டுமே. ஆனால் ஆரம்பத்தில் அவருக்கு நிலையான இடம் கிடைப்பது கடினமாக இருந்தது. ஏனெனில் வெஸ்ட் இண்டீஸ் அணி அந்த காலகட்டத்தில் அரசியல் மற்றும் நிர்வாக பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருந்தது. பொல்லார்ட்டின் திறமை முழுமையாக வெளிப்பட்டது 2010ஆம் ஆண்டு முதல் அவர் ஒருநாள் மற்றும் T20 கிரிக்கெட்டில் தனது ஆதிக்கத்தை நிலைநாட்ட தொடங்கினார். ஒருநாள் கிரிக்கெட்டில் அவர் 124 போட்டிகளில் விளையாடி 2706 ரன்கள் குவித்தார். இதில் 3 சதங்கள் மற்றும் 13 அரை சதங்கள் அடங்கும். அவரது பேட்டிங் ஸ்ட்ரைக் ரேட் 86.33 இருந்தது. மேலும் அவர் 55 விக்கெட்டுகளை எடுத்தார். T20 cricket தான் பொல்லார்ட்டின் உண்மையான மேடையாக அமைந்தது. அவர் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்காக 101 T20 சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் விளையாடி 1569 ரன்கள் எடுத்தார். இதில் 11 அரை சதங்கள் அடங்கும். அவரது ஸ்ட்ரைக் ரேட் 135.14 இருந்தது. பந்துவீச்சில் 42 விக்கெட்டுகளை எடுத்தார். இது அவரது ஆல்ரவுண்டர் திறமையை உறுதிப்படுத்தியது. 2012ஆம் ஆண்டு T20 உலகக்கோப்பையில் வெஸ்ட் இண்டீஸ் அணியின் வெற்றியில் பொல்லார்ட்டின் பங்கு முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எப்படி கால்பந்தில் ஒவ்வொரு வீரர்களும் நாட்டிற்காக விளையாடி புகழ் பெற்றதை விட கிளப்பிற்காக விளையாடி ஜொலித்தார்களோ, அதே போல் ஒரு கலாச்சாரத்தை கிரிக்கெட்டில் கொண்டு வந்த பெருமை பொல்லார்ட்டிற்கு சேரும்.
பொல்லார்ட்டின் உலகளாவிய புகழ் IPL தொடர் மூலம் உயர்ந்தது. 2010ஆம் ஆண்டு மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக அறிமுகமான அவர் அணியின் முக்கிய வீரராக உருவெடுத்தார். அவரது அதிரடி பேட்டிங், முக்கியமான இன்னிங்ஸ்களை முடிக்கும் திறன் மற்றும் அழுத்தமான சூழல்களில் ஆடும் ஆற்றல் மும்பை அணிக்கு பல வெற்றிகளை பெற்று தந்தது. 2013, 2015, 2017, 2019 மற்றும் 2020ஆம் ஆண்டுகளில் மும்பை இந்தியன்ஸ் IPL கோப்பையை வென்றபோது பொல்லார்ட் அணியின் முதுகெலும்பாக விளங்கினார். குறிப்பாக சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு எதிராக பொல்லார்ட் பல அதிரடியான ஆட்டங்களை ஆடியிருக்கிறார். 2019ஆம் ஆண்டு ஃபைனலில் பொல்லார்ட் சிஎஸ்கே நிர்ணயித்த 169 ரன்கள் என்ற இலக்கை சேஸ் செய்ய 10 பந்துகளில் 27 ரன்கள் விளாசினார். அந்த ஆட்டத்தில் மட்டும் பொல்லார்ட் கொஞ்சம் முன்பே களமிறங்கியிருந்தால் சிஎஸ்கேவின் கதை முடிந்திருக்கும். அந்த ஆட்டத்தில் பொல்லார்ட்டுக்காக தோனி ஒரு பிரத்யேக ஃபீல்டிங் யுக்தியை பயன்படுத்தினார். 30 மீட்டர் சர்க்கிளில் நேராக ஹைடனை நிற்க வைக்க பொல்லார்ட் கேட்ச் ஆனார். இந்த ஒரு முறை மட்டும்தான் சிஎஸ்கே வெற்றி பெற்றது. அதன் பிறகு மற்ற கதைகளை எல்லாம் பொல்லார்ட் பேட் மட்டும்தான் பேசியது. 2013ஆம் ஆண்டு மும்பை அணி ஃபைனலில் சிஎஸ்கேவை எதிர்கொண்டது. அப்போது மும்பை அணி 52 ரன்களுக்கு 4 விக்கெட்டுகள் இழந்தபோது களத்திற்கு வந்த பொல்லார்ட் 32 பந்துகளில் 60 ரன்கள் குவித்தார். இது சிஎஸ்கே தோல்விக்கு முக்கிய காரணமாக அமைந்தது. 2015 இறுதிப் போட்டியிலும் சிஎஸ்கேக்கு எதிராக பொல்லார்ட் 18 பந்தில் 33 ரன்கள் குவித்து அணியின் இரண்டாவது கோப்பைக்கு ஒரு காரணமாக இருந்தார். இதேபோன்று 2021ஆம் ஆண்டு மும்பைக்கு எதிராக சிஎஸ்கே 219 ரன்கள் நிர்ணயித்த போது மும்பை 84 ரன்களுக்கு 3 விக்கெட் இழந்து தடுமாறியது. கடைசி 10 ஓவரில் 135 ரன்கள் வெற்றிக்கு தேவைப்பட்ட போது பொல்லார்ட் 34 பந்துகளில் 87 ரன்கள் விளாசி சிஎஸ்கேக்கு அதிர்ச்சி அளித்தார். பந்து வீச்சிலும் பொல்லார்ட் இப்படி பல வெற்றியை மும்பைக்கு தேடி தந்து உள்ளார். 2015ஆம் ஆண்டு கொல்கத்தாவுக்கு எதிராக வாழ்வா சாவா என்ற கட்டத்தில் மும்பை விளையாடியது. அப்போது கடைசி ஓவரில் கொல்கத்தா வெற்றிக்கு 12 ரன்கள் தேவைப்பட்டது. அப்போது யூசப் பதானுக்கு எதிராக பந்து வீசிய பொல்லார்ட் அவருடைய விக்கெட்டையும் வீழ்த்தி கடைசி ஓவரில் வெறும் 6 ரன்கள் மட்டும்தான் விட்டுக் கொடுத்தார். IPLஇல் அவர் 189 போட்டிகளில் விளையாடி 3412 ரன்கள் குவித்தார். இதில் 16 அரை சதங்கள் அடங்கும். அவரது ஸ்ட்ரைக் ரேட் 147.32 இருந்தது. மேலும் அவர் 69 விக்கெட்டுகளை எடுத்தார். 2022ஆம் ஆண்டு வீரராக ஓய்வு பெற்ற பின்னர் அவர் மும்பை இந்தியன்ஸ் அணியின் பேட்டிங் பயிற்சியாளராக பணியாற்றத் தொடங்கினார். பொல்லார்ட் உலகெங்கிலும் உள்ள T20 லீக்குகளிலும் ஆதிக்கம் செலுத்தினார். 2014ஆம் ஆண்டு IPLஇல் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருக்கு எதிராக போட்டியில் அவர் மிட்டில் ஸ்டார்க்குடன் மோதலில் ஈடுபட்டார். இது பரவலாக விவாதிக்கப்பட்டது. இருப்பினும் பொல்லார்ட் இதுபோன்ற சம்பவங்களை மனதில் வைத்துக் கொள்ளாமல் தனது ஆட்டத்தில் கவனம் செலுத்தினார். ஆஸ்திரேலியாவின் பிக் பாஷ் லீக் தொடரில் அடிலைட் ஸ்ட்ரைக்கர்ஸ் அணிக்காகவும், பாகிஸ்தான் சூப்பர் லீக் போட்டிகளில் கராச்சி கிங்ஸ், முல்தான் சுல்தான்ஸ் அணிக்காகவும், Caribbean Premier League தொடரில் நைட் ரைடர்ஸ் மற்றும் பங்களாதேஷ் பிரீமியர் லீக் SA T20 தொடரில் MI Cape Town, அமெரிக்காவின் மேஜர் லீக் தொடரில் MI New York, ILT T20 தொடரில் MI Emirates போன்ற அணிகளுக்காகவும் அவர் விளையாடினார். அவரது உலகளாவிய T20 பயணம் அவரை ஒரு T20 பயணி என்ற பெயரை பெற்று தந்தது. பொல்லார்ட் ஒரு இயற்கையான தலைவராகவும் விளங்கினார். அவர் வெஸ்ட் இண்டீஸ் அணியை பல போட்டிகளில் வழிநடத்தினார். மேலும் டிரினபாகோ நைட் ரைடர்ஸ் அணியை கரீபியன் பிரீமியர் லீக்கில் வெற்றிகரமாக வழிநடத்தினார். அவரது அமைதியான முடிவெடுக்கும் திறன், அணியை ஒருங்கிணைக்கும் ஆற்றல் மற்றும் இளம் வீரர்களுக்கு வழிகாட்டும் பண்பு அவரை ஒரு மதிக்கப்படும் தலைவராக மாற்றியது. Kieron Pollard T20 cricket முன்னோடிகளில் ஒருவராக கருதப்படுகிறார். அவரது அதிரடி ஆட்டம், ஆல்ரவுண்டர் திறமை மற்றும் உலகளாவிய T20 லீக்குகளில் ஆதிக்கம் அவரை ஒரு கிரிக்கெட் ஜாம்பவனாக உயர்த்தியது. பொல்லார்ட்டின் வாழ்க்கை நமக்கு ஒரு முக்கிய பாடத்தை கற்பிக்கிறது. எவ்வளவு சவால்கள் வந்தாலும் திறமையும் உறுதியும் கடின உழைப்பும் ஒருவரை உயரத்திற்கு கொண்டு செல்லும். இந்த வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட் ஜாம்பவானின் நினைவுகள் ரசிகர்களின் இதயங்களில் என்றென்றும் வாழும்.